சிஞ்சன கஞ்சின கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த வேலையிலே ஆட்டமாக. ச்சே, இந்த தேங்காயெல்லாம் உரிச்சு போடாதான் நம்ம சோறு. என்ன பண்றது, வேற தடை எடுத்து. ஏ பாப்பா சங்கவி, அப்பா கொஞ்சம் தண்ணி கொண்டாமா.
ஐயோ, காலேஜுக்கு வேற டைம் ஆயிடுச்சு. இந்த ஆள் வேற கூப்பிடுறாரே. பா, ஏன் கத்துற? என்ன வேணும் உனக்கு?
ஏமா சொப்பன சுந்தரி, நீ மேக்கப் போட்டெல்லாம் போதும், அப்பனுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்துட்டு போ.
யோ, உன்னை அப்பன்னு பாக்குறேன், சொப்பன சுந்தரி நான் சொல்றேன் இரு, நாளைக்கு சோத்துல விஷத்தை வச்சு கொன்னுடுறேன் உன்னை.
பெத்த பொண்ணா நீயே இப்படிலாம் நீ பேசவே தெரிஞ்சனா அப்பதான் உங்க அம்மாட்ட சொல்லி கழிப்பால வச்சு கொண்டு போனேன்.
யோ கள்ளிப்பாலா, யாராவது கோட்டர் வாங்கி தரேன்னு சொன்னா நீ என்ன அப்பவே கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு இருப்ப. ஒரு தருதல சூரியன் வந்தன்னு கூட தெரியாம தூங்குறானே, அவனை எங்கேயாவது போய் ஒரு வேலை வாங்குறியா? எல்லா வேலையும் என்னையே சொல்லி கொல்ற.
ஏமா அவன் தருது என்ன உனக்கு எனக்கு மட்டுமா தெரியும், ஊருக்கே தெரியும்.
சரி சரி, டேய் உதவாக்கற, அப்பா அப்பையில இருந்து தண்ணி கேட்டுட்டு இருக்காரு, எடுத்துட்டு வந்து குடுக்குறியா?
ஏய் வாயாடியா, என்ன சும்மா கத்தினேங்கிறா?
டேய் சொல்லுவேடா சொல்லுவேன், காலையில இருந்து நான் தான் இந்த வீட்டுல நாயா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அவர் தண்ணி கேட்டுட்டு இருக்காரு, எங்கேயாவது உன் காதுல விழுவுதா?
ஏய் வாயாடியா, நீ நாயாயினா ஓய் பன்னியாயினா ஓய, எனக்கு அது தேவையில்லை, நான் கிளம்புற வேலை இருக்குது எனக்கு.
டேய் டேய் நில்லுடா, நான் இங்க கத்திக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டு போற. டேய்
எப்படி போறான் பாரு, செவுடன் காதுல ஊதுன சங்கு மாதிரி. இதை பெத்ததுக்கு ரெண்டு பன்னி வாங்கி கொடுக்கல, நீ பெரிய கோடீஸ்வரனா ஆயிருப்ப. தருதல.
இன்னைக்கு ராசிக்கு லெஃப்ட்ல போலாமா ரைட்ல போலாமா? ம் ஒரே குழப்பமா இருக்க. இந்த பக்கம் கோயில் ஒண்ணு இருக்குது, கோயிலை போய் பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு போவோம். இன்னைக்கு எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
மச்சான் கைப்புள்ளிய வேற காணோம். ஃபோன் பண்ணா தருதல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்குது. எங்க போயிருப்பான்னு தெரியலையே, என்ன பண்றது? சரி வா பாப்போம்.
கோயில் வந்துச்சு, சாமி கும்பிட்டு போயிடுவோம். அப்படியே சாமி, நான் இன்னைக்கு போற இடம் ஜெயம் வெற்றியா கொண்டாடணும். இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டு குழந்தை வேலை முகத்துல முழிக்கவே கூடாது. நீ தான் சாமி துணை செய்யணும்.
என்ன மச்சான் தனியா நடந்து வர, உன் கூட தருதல சுத்தம் எங்க அது காணவே காணோம்.
எங்கடா மச்சான் நீ கேட்டிய அந்த தருதல, அந்த தருதலைய கால்ல இருந்து தேடி தேடியா தெரு தெருவா அலையிற மச்சான்.
ஏய் மச்சான் தோ பாருடா, நீ கேட்டுங்கிற தருதல சாமி கும்பிட்டுங்கிறான்.
டேய் டேய் தருதல இங்க வா.
யார் அது? இவன் குரல் மாதிரி இருக்கா? ஐயோ இவனா? அடா பாவி, டேய் உன் கூட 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 இருந்தா சாமி கும்பிட்டுங்கிறேன்.
டேய் நீ மட்டும் போடா, என்ன பாத்துட போறான்.
ஏன்டா அவனை பார்த்து நீ ஏன்டா பயப்படுற?
போன வாரம் நூறு ரூபாய் கடன் வாங்கி வச்சுக்கிற மச்சான், பார்த்தா கேட்க கேட்க போறான். நான் போறேன் அப்பா.
திருந்தவே திருந்தாது. டேய் தருதல, உன்னை எங்கெல்லாம் தேடுறதா? என்ன அவசியமா கோயில் பக்கத்துல நிக்கிற? மாலைகளை போட போறியா என்ன நீ?
டேய் உன் மூஞ்சிலே மொழிக்கூடாதுன்னு சாமி கிட்ட வேண்டுங்கிறேன்டா.
என்னதா? டேய் தீஞ்சு போன முக்கா, ஆக்சுவலி உன் மூஞ்சில தான்டா நான் முழிக்க கூடாது.
டேய் குழந்தை, நானே சிவனே சிவன் கோயிலுக்கிட்ட சாமி கும்பிட வந்துக்கிறேன். ஒழுங்கா மரியாதையா போயிட்டு உன் மூஞ்சில முழிக்க மாட்டா, வீட்டுக்கு போறேன், ஓரப்படா.
டேய் மச்சான், டேய் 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 நில்றா. டேய் போடா போ, உன்னை எங்க பாக்கணுமோ நான் அங்க பாத்துக்கிறேன்.
ஐயோ இந்த வாயாடி ஒன்றும் போகாம இருக்குதா? இருந்தாலும் தேங்காய் வர உடிச்சுக்கிறானே, என்ன சொல்ல போறானோ?
ஏய் என்னடா தருதல போன ஸ்பீட்ல திரும்பி இருக்கியா?
ஆமா, அவர் பெரிய கப்பல் பிசினஸ் பண்றாரு, போய் கப்பலை பாத்துட்டு வராரு. போப்பா.
ஏய் ராணி மங்கம்மா, நான் போய் கப்பல் தான் பார்த்துட்டு வரேன், உன் வேலையை பாரு. நான் போய் அப்பா கூட தேங்காய் வச்சு உரிக்கிறேன். எப்பா ஐயோ ஆமா எடுப்பா, அதெல்லாம் உரிக்கலாம், எடுப்பா, தூக்கி போடுப்பா.
சரி சரி, அப்பனும் புள்ளையும் என்னமோ பண்ணி தொலைங்க, நான் காலேஜுக்கு போறேன்.
போ போ. எப்பா முதல்ல இவனை கையாச்சும் புடிச்சு கொடுப்பா, தொல்லை ஓடிட்டான்.
அட போட அந்த வாயாடிய எவன்டா கட்டிக்குவான்?
ச்சே, நம்ம ரொம்ப அசிங்கப்பட்டுட்டானே, இவனை எதனா ஒரு பழி வாங்கணும். அட செம்ம ஐடியா, பார்த்துக்கிறேன் இவனை.
என்ன தருதல, உன்னதான் எங்க அப்பா எங்க அண்ணன் கூட சேரக்கூடாது சொல்லியிருக்காருல.
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு முக்கியமான விஷயம். உன்னையும் உங்க அப்பாவையும் ஒரு இட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏன் எங்க அண்ணனை ஜெயிலுக்கு கூட்டு போப் போறியா?
அதை விட ஒரு முக்கியமான விஷயம், எங்க உங்க அப்பா?
அப்பா, ஒரு தருதலை பத்தாதுன்னு இன்னொரு தருதலை வந்திருக்கு பாருங்க.
அச்சோ இவனா இவன் ஏன்டா வந்தான்?
டேய் உனக்கு தான் வீட்டில் இருந்தா வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்கடா, ஏன்டா வந்த?
அப்பா, ஏதோ முக்கியமான விஷயமா துரை உன்கிட்ட தான் சொல்லுவாராம்.
பா, இந்தப்பா ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கப்பா.
என்னடா விசேஷம் ஸ்வீட்லாம் கொண்டு வந்திருக்க?
பா, எனக்கு அமெரிக்கால ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வேலை கிடைச்சிருக்குதுப்பா.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நானு.
என்னப்பா?
அது ஒண்ணும் இல்லப்பா, எல்லாம் பழக்க தோஷம்.
பா, அது மட்டும் இல்லப்பா, பாப்பா எனக்கும் எங்க அப்பாவுக்கும் ரெண்டு நாள் செம்ம சண்டை.
ஏன்னா உங்க அப்பா வச்சிருந்த கோட்டரை திருடி குடிச்சிட்டியா? அதனால உங்க அப்பாவுக்கு உனக்கு சண்டையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இப்ப இருக்கிற வீடு சரியில்லைன்ட்டு எல்ஐசி பில்டிங்க வாங்கலான்னு இருக்கேன்.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
டேய், என் கூட சேர மாட்டேன் நான் சொன்னேன், இரு உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்.
போ, இது கூட சுத்திட்டு இருந்த தருதலை பத்தியா? அமெரிக்கால வேலை கிடைச்சிருக்கான், எல்ஐசி பில்டிங்க வாங்க போதான். இது கடைசி வரைக்கும் பண்ணி தான் மேய்க்க போகுது.
ஏய் இருடி, உன் வாய்க்க என்ன ஊர்ல போய் அவங்கிட்ட மாட்ட போறியோ அப்ப தெரியும் உனக்கு.
இந்தா நீ ஒழுங்கா இருனா என் மகளை வந்து குறை சொல்றியா?